வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அண்மை தகவலை கொடுத்துட்ருக்கோம். இப்போ வந்து அண்மை தகவல், வீடியோ வெளியிட்ட ஆளுநருக்கு எதிராக நாளை உரிமை மீறல் கொண்டு வருவதற்கு இன்றைக்கி ஆளுகின்ற அரசு தீர்மானிச்சிருக்கிறதா ஒரு தகவல். இதை நம்ம உள்ளே பேச போகிறோம். அதற்கு முன்பு பேரவையில் நடந்த விஷயத்தை வந்து வீடியோவாக இன்று ஆளுநர் வந்து தன்னுடைய அதிகாரப்பூர்வ, அதாவது நம்ம ராஜ்பவனுடைய பதிவில் போட்டிருக்கார். இது இந்தியாவில் இதுவரையும் யாரும் செய்யாத ஒன்று. சட்டசபை அப்படிங்கிறது அங்கே நடக்கக்கூடிய விஷயங்கள் எது அவை குறிப்பில் ஏறுதோ அதுதான் நீங்கள் வெளியிட முடியும். ஆனால் அவை குறிப்பிலிருந்து நீக்கப்பட்ட ஒன்றை வெளியில் வந்துட்டு ஒருத்தர் வீடியோ போட்டாருன்னா இந்நேரம் வேற ஆளாக இருந்தால் அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சுருப்பாங்க, பெயில் கூட கிடைக்காது. ஏன்னா அவை நடவடிக்கைகளுக்கு குந்தகம் ஏற்பட்டாங்கன்னு. இது முதல் தடவை இல்லை, ரெண்டாவது தடவை. முதல் தடவை வீடியோ எடுத்து அப்படியே விட்டுட்டார். போன தடவை இதே ரவி அவர்கள் வரும்போது ஒரு பிரச்சனையாகி அவர் கூட ஒருத்தர் வந்து வீடியோ எடுத்து அது பிரச்சனையாச்சு. ஏன் வீடியோ எடுத்தார் அப்படின்னு பிரச்சனையாச்சு. தாழ்மையாக ஒரே ஒரு மேட்டர், நீங்கள் யார் வேணால், நீங்கள் எந்த கட்சி வேணால் இருங்க, கேட்டுக்கிறோம். இதுவே ஜெயலலிதா அம்மா இன்னைக்கு முதலமைச்சராக இருந்து இந்த மாதிரி ஒரு ஆளுநர் இருந்தால் தமிழ்நாடு எப்படி இருக்கும்? நீங்களே கொஞ்சம் யோசனை பாருங்கள். நீங்கள் எந்த கட்சி சேர்ந்தவங்களா இருக்கு. ஜெயலலிதா அவர்கள் அம்மையார் அவர்கள் நல்லவர்களா கெட்டவர்களாங்கிற வாதமே வேணாம். அவங்க எப்படி டீல் பண்ணுவாங்க? அப்போ நம்ம என்ன யோசிக்கிறோன்னா, சில பேரை சில மாதிரி தான் டீல் பண்ணும் பொழுது ஏன் நமக்கு அவ்வளவு கோபம்னா, நீங்கள் திமுகவுக்கும் உங்களுக்கும் 1000 பிரச்சனை இருக்கலாம். நீங்கள் தேவையில்லாமல் தமிழ்நாடை தமிழகம்ங்கிறது இதெல்லாம் சேட்டை பிடிச்ச வேலை. இங்கே வந்துட்டு தமிழ்நாட்டில் வந்து எங்களுக்கு நீங்கள் பாடம் எடுக்கிறீங்க. நீங்கள் திமுகவுக்கும் உங்களுக்கும் 1008 பிரச்சனை இருக்குது, அதிமுக உங்களுக்கு பிரச்சனைனா இந்த ஆளுநர் தொடர்ச்சியாக பண்ணுற எல்லாமே தவறு. இன்னைக்கு இவர் வீடியோ வெளியிட்டதன் நோக்கம் என்ன? இவ்வளோ நாள் வீடியோ வெளியிடாமல் ஏன் வெளியிடுறாரு? மேலே உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுடைய அனுமதி இல்லாமல் இதை பண்ணுவாரா? ஏன்னா கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் இது நாளைக்கு உச்சநீதிமன்றத்தில் ஏற்கனவே நிறையா குட்டு குட்டிட்டாங்களே, இப்போ நாளைக்கு உரிமை மீறல் பிரச்சனையை கொண்டு வராங்களே. அந்த வடிவேலு ஒரு படத்தில் வந்து ஒரு பெரிய ரவுடியை கொண்டு வந்து ஒரு இடத்துல நிற்க வச்சு வாங்க வாங்க வாங்கம்பார், எல்லாம் சேர்ந்து அடிச்சு விடுவாங்க சாணியை கரிச்சு. அந்த மாதிரி ஆளுநர் அப்படிங்கிற பதவியை ஏன் தேவையில்லாமல் நம்ம டிஸ்டர்ப் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது அதெல்லாம் இல்லைங்க வாங்க வாங்க அப்படின்னு சும்மா இருக்கவங்களையும் சீண்டி விட்டு இன்றைக்கி திமுகவுக்கு ஒரு நன்மை பயக்கிறார். இப்போ எடப்பாடி என்ன நினைப்பார்? ஐயோ என்னையா அது, எவ்வளோ கஷ்டப்பட்டு நான் இஸ்லாமியரையும் கிறிஸ்துவரையும் ஏகப்பட்ட மேட்ரு பேசிகிட்டு இருக்கேன், இப்போ திமுகவுக்கும் பிஜேபிக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் நான் சொல்லிகிட்டு இருக்கேன், தேவையில்லாமல் வந்து குட்டையை கிளப்பி இன்னும் எல்லா மேட்டரையும் டைவெர்ட் பண்ணி விட்டு இப்போ பிரச்சனை என்ன? கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் பிரச்சனை இல்லை, உரிமைத்தொகை இதெல்லாம் போக என்ன பிரச்சனை? ஆளுநருக்கும் திமுகவுக்கும் மோதல், வெகுண்டெழுந்த ஸ்டாலின், அலற விட்ட ஸ்டாலின். பெண்ணா திராவிட இயக்கங்களே பாருங்கள், நாங்கள் எப்படி உளர விட்டோம். நம்ம மறுபடியும் சொல்கிறோம், இது திமுகவுக்கு அல்வா சாப்பிட்ற மாதிரி மேட்ரை அழகாக கொடுத்துருக்காரு நம்மளுடைய ஆளுநர் எப்பயும் போல்.
ஏன் இது இந்த விஷயத்தை நம்ம இவ்வளோ பேசுகிறோம்னா, இன்னைக்கு நடந்த விஷயங்கள் காமனாக ஒரு பாமரனா நமக்கு என்ன தோணும்? ஏங்க ஒரு விஷயத்தை வரீங்க, படிக்க மாட்டேங்கிறீங்க, அதுக்கு நீங்கள் சொல்கிற காரணம் அதில் இருக்கிறது எனக்கு உடன்பாடு இல்லைங்கிறீங்க. அப்பாவு சொல்கிறாரு, இல்லை இல்லை ஏற்கனவே ஒத்துக்கிட்டு தாங்க வந்தாருங்கிறாங்க. அப்புறம் எதுக்கு வந்தீங்க பெட்ரோல் போட்டு? அங்கேருந்து நீங்கள் வரத்துக்கு பெட்ரோல் வேஸ்ட்டு, அங்கே செக்யூரிட்டிலாம் உங்களுக்கு போடுவாங்க, அது வேஸ்ட்டு. போடுறாங்களா இல்லையா? எத்தனை போலீஸ்காரங்க பெட்ரோல் விலை வைக்கிற விலையில், அது வந்து கவர்மெண்ட் பெட்ரோல், அதனால் வரீங்க. உங்களுக்கே டயர்டாக இருக்காதா? எதுக்கு தேவையில்லாம் வீட்டிலேயே உட்காந்துட்டு வரமாட்டாங்கன்னு சொன்னால் முடிஞ்சு போச்சு. இதுக்கு இங்கேருந்து வந்துட்டு உங்களுக்கு வந்து வந்தவுடனே சொல்கிறார் தேசிய கீதம் இசைக்கப்படவில்லை. இந்த சின்ன பசங்க சொல்லுவாங்கள்ல, மிஸ் எனக்கு அது பண்ணல மிஸ், அந்த மாதிரி கதையாக இருக்குது. நமக்கு ஒன்றுமே புரியல, இது ஒரு பிரச்சனையாங்க. இந்த ஆட்டோவில் வந்து கண்ணாடி திருப்பினா ஆட்டோ ஓடுற மாதிரி தேசிய கீதம் பாடினா சரியாக வந்துருமா இன்றைக்கி? இதுதான் உங்கள் நோக்கமா? அடுத்து நீங்கள் என்ன சொல்கிறீங்க, இதில் பண்ணுற பல விஷயங்கள் எனக்கு உடன்பாடு இல்லை. ஏங்க உடன்பாடு இல்லைனாலும் படிக்கணுங்க, அதானே உங்கள் நோக்கம். நீங்கள் எழுதுறது இல்லைங்க, மறுபடியும் புரிஞ்சிக்கவே மாட்டார் ஆளுநர். ஆளுநர் உரைன்னா என்ன? ஆளுநர் எழுதுறதா? அரசாங்கம் சொல்கிறத நீங்கள் படிக்க போகிறீங்க சார், அரசாங்கத்தோட உரை சார் அது. இது கூட ஒரு ஐபிஎஸ் படித்தேங்கிறீங்க, உங்களுக்கு தெரியாதா? அது தூங்குறவனை ஏமாற்றிடலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறவங்கள ஏமாற்ற முடியாதுங்கிறது கதை இது ஒன்று. இப்போ ஏன் அவசர அவசரமாக இந்த வீடியோ வெளியிட்டார்? சட்டசபையில் இன்னைக்கு ஆளுநர் பேசிகிட்டு இருக்கும்போது நடந்தது என்ன? ஆளுநர் தேசிய கீதத்தை பாட சொன்னாருங்க. ஆனால் முதல்ல நாங்கள் தேசிய கீதத்தை பாட மாட்டோம், தமிழ்தாய் வாழ்த்தை பாடுவோம், கடைசியில் தேசிய கீதத்தை பாடுவோம், இதுதான் முறை. அப்பா அவர்கள் போகும்போது என்ன சொல்றார், தேசிய கீதம் இன்னும் பாடி முடியலன்னு சொன்னால் விறுவிறுன்னு எஞ்சி போயிட்டார். நம்ம நினைக்கிறவர் எதிர்பார்க்கல. அப்புறம் போய் வீட்டில் போய் யோசனை பண்ணியிருப்பார், ஐயோ தேசிய கீதத்தை அவமானப்படுத்தி விட்டுனா ஜீக்களுக்கு என்ன பண்ணுவாங்க? அது அப்பயும் ஜீக்கள் முட்டு கொடுப்பாங்க அவருக்கு, அது வேறு விஷயம். ஏன்னா ஜீக்கள் தான் அவரே. திடீர்னு என்ன சொல்ல நினைக்கிறாரு, இல்லை இல்லை தேசிய கீதம் போடுவாங்க நான் எந்திரிச்சு நின்னேன், ஆனால் வேற இவங்க பேசிட்டான்னு எந்திரிச்சு வந்துட்டேன், அதற்கு பாருங்க ஆதாரம் அப்படின்னு ஒரு ஆதாரத்தை வெளியிட்டு கீழே சப்டைட்டில் பண்ணுறதே தவறு இது. அதான் மறுபடியும் சொன்ன மாதிரி இந்த நாட்டில் உயர்ந்த பதவியில் இருப்பவர்கள், உயர்ந்த அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கு ஒரு நியாயம், ஏழைகளுக்கு ஒரு நியாயமா. இதில் வேற பொது சிவில் சட்டமாக, மக்கள்லாம் அதான் நல்லா சொல்லிட போகிறோம், பொது சிவில் சட்டமாக, பொது சிவில் சட்டமாக நடக்குது. எம்எல்ஏ எம்பி அதிகார வர்க்கம் என்றால் அது ஒரு நியாயம், திமுக அதிமுக எல்லா கட்சியும் இருக்கட்டும். ஏழைகள் என்றால் அது ஒரு நியாயம். அப்படிதான் நடந்துட்டு இருக்குது இன்னைக்கு. சாமானிய மக்கள் இப்போ நம்ம பேசிட்டு இருக்கிறது கூட கமெண்ட் போடுறவங்க திமுக வெற்றி பெற வேண்டும், அதிமுக வெற்றி பெற வேண்டும், நம்ம இவர் யார், கவர்னர்ஜி மிகப்பெரிய புத்தாலி, இப்படியே சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் இவர்களுக்கெல்லாம் ஒரு லிங்க் இருக்குங்கிறதே புரிஞ்சுக்க மாட்றாங்க. தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இங்கே நீங்கள் அத்தனை பேரும் உத்தமர் தானா சொல்லுங்கள். ஓரளவுக்கு உத்தமர் யார் இருந்தாலும் பார்க்க முடியும் இல்லையா, எல்லாரும் யோக்கியன்னு நம்ம சொல்லவே மாட்டோம். அது எல்லா கட்சியும் சொல்கிறோம் நம்ம. இன்னைக்கு ஏழைகளுக்கான அரசாங்கம் நடக்கவில்லை, எல்லாம் எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் இதான் நிலவரம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு ஆளுநர் அவர்கள் பண்ண விஷயத்துக்கு விசிகே எம்எல்ஏ சொல்கிறார், உள்ளே இருக்கவர், எங்கள் திட்டமே வேற, நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தோம் ஐயா ஆளுநர் நமக்கு பிரச்சனை பண்ணுறாரு, இன்றைக்கும் பிரச்சனை பண்ண தான் வருவார், நீங்கள் வேணால் பாருங்கள்.
அப்படி பிரச்சனை பண்ணார்னா நம்ம அன்னைக்கு பண்ண மாதிரி ஏதோ ஒரு விஷயம் நாங்கள் பண்ணி ஆகணும், அவர் ஏதாவது இதெல்லாம் உள்ள ஏதாவது பண்ணாருன்னா நாங்கள் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது முதலமைச்சர் சொன்னார், வேணாம். திமுக சொன்னிச்சு வேணாங்க, அவர் வந்து என்ன வேணால் பண்ணட்டும், நம்ம மக்கள்கிட்ட ஏதோ எடுத்துரைப்போம், பாருங்கள் இவர் தப்பு பண்ணுறாருன்னு சொல்லுவோம், எலெக்ஷன் வேறு வருது, அமைதியாக இருப்போம். இதையே காரணம் காட்டி பிஜேபி மெட்டீரியல் ஆக்குவாங்க. கடந்த காலத்தில் ஆளுநரையே கூப்பிடாமல் ஜெயலலிதா அம்மா இந்த சட்டசபையை நடத்தினாரா இல்லையா? ஆளுநர் மாளிகைக்கு சென்றேன், என்னை ஆளுநர் அவமரியாதையாக நடத்தினார். அவர் சொன்ன வார்த்தையை சொல்லலை, நாகரிகம் கருதி சென்னாரெட்டியை பார்த்து சொன்னாங்களா இல்லையா இருக்கக்கூடியவர்கள்? இப்படி பல உதாரணங்களை சொல்லலாம் ஜெயலலிதா அம்மா ஆளுநர்களை நடத்திய விதம். இன்னும் குறிப்பாக சொன்னால் இன்றைக்கி இருக்கக்கூடிய உண்மையிலேயே இன்றைக்கி திமுக ரொம்ப மென்மையாக தான் இருக்காங்க. ஒரு தடவை சண்டை போடுறாங்க, அதுக்கப்புறம் போகிறாங்க. நமக்கே என்னங்க அது, எடப்பாடி சொல்கிறது உண்மைதான் பொழுது, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்கார் பொழுது, இந்த மாதிரி தான் பண்ணுறாங்க. இப்போ இந்த விஷயத்தின் வழியாக திமுகவுக்கு ஒரு நல்லது பண்ணியிருக்கார் ஆளுநர். இப்போ நாளைக்கு, ஏன்னா யாரும் யோசிக்காது, இப்போ தான் ஒரு நியூஸ் வருது, நாளைக்கு உரிமை மீறல் சொல்ல போகிறாங்க. இது பண்ணி என்ன ஆகும்னா, நாளைக்கு உரிமை மீறல்னா என்ன? இதோட முதல்ல ராஜமன்னார் கமிட்டியை சொல்லிடுவோம். ராஜமன்னார் கமிட்டியுடைய விஷயம், அவர் சொன்ன விஷயங்கள் இப்போ தான் மாநிலங்களுக்கு ஒரு தெளிவே பிறந்துக்குது. ராஜமன்னார் கமிட்டியுடைய அறிக்கையுடைய முக்கியத்துவம் இப்போ தான் தெரியுது. ராஜமன்னார் கமிட்டி மாநிலங்களுக்கு நீங்கள் நிறைய அதிகாரத்தை கொடுத்தால்தான் இந்தியா வளம் பெறும்னார். அப்போ யாரும் இதை எடுத்துக்கல. இப்போ என்ன ஆயிடுச்சு? கேரளா கவர்மெண்ட் போய் ஸ்ட்ரைக் பண்ணுறீங்க, கர்நாடகா கவர்மெண்ட் போய் ஸ்ட்ரைக் பண்ணுறீங்க, மேற்கு வங்காளம் போய் ஸ்ட்ரைக் பண்ணுறீங்க, பஞ்சாபில் பிரச்சனை. அப்போ ராஜமன்னார் கமிட்டி வேகம் எடுக்க வேண்டும், அதனுடைய சாரம்சத்தை செயல்படுத்த வேண்டும். அடுத்து எந்த ஆட்சி வந்தாலும் செயல்படுத்தணும். பிஜேபி வந்தால் பண்ணாது, காங்கிரஸ் செயல்படுத்தணும்னு நினைக்கிறோம். ஆனால் என்னென்னா மாறி மாறி காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தாலும் அதே மாதிரி தான் இருக்குது, பிஜேபி ஆட்சிக்கு வந்தாலும் அதே மாதிரி தான். இந்த மாநிலங்களுக்கு உரிமையை கொடுப்பதில் காங்கிரஸ் ஒன்று தான், பிஜேபி ஒன்று தான். என்ன ஒன்று, இந்த ஒரே நாடு, ஒரே திட்டம், ஒரே மக்கள், ஒரே மொழி, ஒரே கடவுள் அப்படின்னு காங்கிரஸ் பேசலை. இவங்க அது ரொம்ப அயோக்கியத்தனமாக பேசுகிறாங்க. அது ஒன்று தான். ராஜமன்னார் கமிட்டி முக்கியத்துவம் பெற வேண்டும்ங்கிறது தான் நம்மளுடைய எண்ணம். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம், நாளைக்கு இந்த உரிமை மீறல் கொண்டு வரதே ஒரு பெரிய சாதனை தான். ஏன்னா திமுக அரசு வந்து பிஜேபிக்கு ரொம்ப நெருக்கமாகுது அப்படின்னு சொல்லும்போது இன்னைக்கு ஒரு பிரச்சனையை ஆளுநர் கிளப்பிட்டார். நாளைக்கு உரிமை மீறல் கொண்டு வந்தால் திமுக என்ன சொல்லும்? மக்கள் பார்க்குறவங்க என்ன பார்ப்பாங்க, அப்பா சண்டை தான் இருக்கும் பொழுதுப்பா, உரிமை மீறல் கொண்டு வந்து எல்லா கட்சி தலைவரும் ஆளுநரை சகட்டு மேனிக்கு பேசுறது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இதை முதல்லயே பண்ணியிருக்கணும். போன தடவை ஆளுநர் இதே மாதிரி பண்ணிட்டு இருந்தார்ல, அடுத்த நாள் கூடுச்சு சட்டசபை. அப்போ அப்பாவை என்ன சொன்னார்? இன்னும் நமக்கு ஏற்றுக்கவே முடியல. நீங்கள் திமுக ஆதரவாளராக கொடுங்க, இந்த விஷயத்தை நம்மளால் ஏற்றுக்க முடியாது. திமுக தப்புன்னா தப்புன்னு தான் நம்ம சொல்லுவோம். என்ன பண்ணாங்க? யாருமே சபாநாயகர் அப்பாவு சொல்கிறார், யாருமே வந்து பார்த்து பேசுங்க, கண்டிக்கிற மாதிரி பேசாதீங்க ஆளுநரை. வேல்முருகன் விடுதலை சிறுத்தைலாம் கண்ணை காட்டியிருந்தால் கண்ணையே காட்ட வேணாம், எப்படி பேசுவாங்க?
ஏங்க ஆளுநர் வந்து அக்கிரமம் பண்ணிட்டு இருக்காரு, எடுத்து பிச்சு எடுக்க மாட்டாங்க, நான் உள்ளே பேசினா எதுவுமே நீங்கள் பண்ண முடியாது. ஏன் அதை கூட திமுக பண்ணல? திமுக மேலே இருக்க கோவமே வெளியில் இருக்கவங்கள தான். திமுக பற்றாளர்கள் சொல்ல மாட்டாங்க, நிறைய பேர் சொன்னாங்க திமுக பற்றாளர்கள் சரி இல்லைங்க, இதே கலைஞர் இருந்தால் டீல் வேறு மாதிரி பண்ணுவாருங்க, ஏன் முதலமைச்சர் இப்படி பண்ணுறாரு, தவறாக கைடன்ஸ் அதிகாரிகளை கேட்டு பண்ணுறாரு, ஆளுநர் தப்பு பண்ணுறாரு, ஆளுநர் தான் நமக்கு மெட்டீரியல்னு முடிவாகி போச்சு, நீங்கள் பேசுங்கன்னு மற்றவங்கள சொல்லி விட்டுருக்கலாமே. வேல்முருகன், விடுதலை சிறுத்தைகள், இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி நமக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் தாங்க. அன்புமணி ராமதாஸ் நம்ம நிறைய விமர்சிச்சிருக்கோம், கலக்கி எடுத்துட்டார். இன்னைக்கு கோட்டை விட்டது எடப்பாடி பழனிசாமி தான். எடப்பாடி பழனிசாமி மெட்டீரியல் ஆக்கியிருக்கணும். வெளியில் வந்து எடப்பாடி பழனிசாமிகிட்ட கேட்குறாங்க, என்னங்க அது ஆளுநரும் இவரும் என்ன சொல்லியிருக்கணும்? 1000 இருந்தாலும் ஆளுநர் பண்ணுறது தப்புங்க, கவர்மெண்ட் எழுதி கொடுத்ததை படிக்கணும், நீங்களும் முதலமைச்சராக 4 வருஷம் இருந்திருக்கீங்களா, சொல்லியிருக்கணும்ல, ஏன் பயப்படுறீங்க? நம்ம தொடர்ந்து நிறையா விஷயத்தில் வந்து எடப்பாடியை பாராட்டும், இந்த விஷயத்தில் எடப்பாடி பழனிசாமி பண்ணுறது மிகப்பெரிய தவறு. இன்றைக்கி அவர் ஸ்கோர் பண்ணுறதை விட்டார், நிறைய ஸ்கோர் பண்ணுறதை விட்டார். அன்னைக்கு இதே போல தான் நடந்தது. சட்டசபையில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வெளியில் வந்து என்ன சொன்னார்? ஏங்க என்னங்க அது ஆளுநர் வந்து உரையை படிக்காமல் இருந்தால் அது நான் ஃபுல்லாக படிக்கல அதனால் தெரிலன்னாரு. நீங்கள் படிக்க படிக்காமல் போங்க, ஆளுநர் உரையை படிக்காமல் போனது தப்பு. இன்றைக்கி என்ன நடந்தது? எல்லா செய்தி சேனலில் என்ன வரும்? அன்புமணி ராமதாஸ் கடும் கண்டனம். யாருக்கு? ஆளுநருக்கு. நீங்கள் அன்புமணி ராமதாஸ் பிஎம்கேவோட கூட்டணிக்கு போக போகிறீங்க, பேசிகிட்டு இருக்கீங்க, பிஜேபி எதிர்த்துட்டு இருக்கீங்க. இன்னைக்கு நல்ல மேட்ரு, எங்களுக்கு முதல்வர் ஸ்டாலினா இல்லை கலைஞரா அதெல்லாம் திமுகவா அப்படிலாம் இல்லைங்க, மாநில உரிமைகள் தான் எங்களுடைய அம்மாவின் தாரக மந்திரம். நான் சொல்கிறேன், இவர் நம்ம கவர்னர் பண்ணது தப்பு, எங்களுக்கு நிதி வழங்கவில்லை, நாங்கள் கூட கேட்டுட்டு இருக்கோம், திமுக மோசம், ஆளுநரும் மோசம், அப்படி இல்லைங்க பேசியிருக்கணும். அதை விட்டுட்டு எனக்கு தெரியல அப்படிங்கிறது உண்மையிலே தப்பான வார்த்தை. இதை விட மேலே பிரேமலதா அவங்க மிகப்பெரிய புட்சாலி, நகமும் சதையும் போல இருக்கணுமா. சரி, அவங்கள பற்றி பேசலாம், ஆனால் பெருசாக வாக்கு வங்கி உள்ள கட்சியை பற்றி நீ பேசலாம், அவங்களுக்கு ஒரு மரியாதை, ஒரு கட்சிங்கிறதுனால மரியாதை கொடுத்து பேசலாம், இப்படிலாம் பேசுகிறாங்க அவங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் எடப்பாடி பழனிசாமி ஸ்கோர் செய்யவில்லை. ஒன்றுமே சும்மா அமைதியாக உட்கார்ந்துருந்த திமுக ஸ்கோர் செஞ்சிச்சு. ஏன் திமுக ஸ்கோர் செஞ்சதுன்னா, ஆளுநர் பேச பேச மக்கள்கிட்ட என்ன வித விளைவுகள் ஏற்படும், திமுகவுக்கும் பிஜேபிக்கு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை. இப்போ நாளைக்கு பேரவையில் வந்து உரிமை, இதை வச்சு எல்லாரும் என்ன பேசுவாங்கன்னா, பாருங்கள் இந்த ஆளுநர் வந்து எப்பயுமே இதே மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ட்டு பேசுவாங்களா? ஒரு 4 நாள் இதை வச்சு ஓட்டலாமா? அப்போ ஆளுநருக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானம், வேளாண் பட்ஜெட், அதெல்லாம் மைண்டு போயிடுச்சு. கிளாம்பாக்கம் கிளாம்பாக்கம் எல்லாம் போயிடுச்சு. திமுக பற்றி ஆளுநரை திட்டுறது எல்லா கட்சியும் திட்டுவாங்க. இந்த கூட்டணியை, திமுக கூட்டணியை உடைக்கணும், உடைஞ்சிரும் உடைஞ்சிரும்னு எடப்பாடி சொல்லிட்டு இருந்தார்ல, அதை ஒட்ட வைப்பதற்கான முயற்சியில் ஆளுநர் ஈடுபட்டிருக்கார். நமக்கு ஒரு சந்தேகம் வருது, ஒருவேளை அமித்ஷாவே திமுகவுக்கும் நமக்கு தான் போட்டி இருக்கணும், எடப்பாடியை டேமேஜ் பண்ணப்ப என்ன பண்ணுறது? ஆளுநர் நீங்கள் பேசுங்க, அப்போ திமுகவும் பேசும், நீங்களும் திமுகவும் சண்டை போட்டுட்ருங்க, எடப்பாடி பழனிசாமி ஸ்கோரே பண்ணுறதில்ல. இப்போ அந்த மாதிரி தானே ஆகிப்போச்சு. கோட்டை விட்டார் எடப்பாடின்னு தான் சொல்லணும். இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஆளுநர் இந்த வீடியோ வெளியிட்டாங்க. இப்போ நாளைக்கு இந்த உரிமை மீறல், அதில் எல்லா கட்சி தலைவர்களும் என்ன சொல்லுவாங்கன்னா, ஐயா நீங்கள் நிறையா நம்ம உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போட்டிருக்கோம், இந்த வீடியோ சம்மந்தமாக ஒரு வழக்கு போடுங்க, அரசியல் கான்ஸ்டியூஷன் அத்தாரிட்டியான ஆளுநர் வீடியோ வெளியிட்டது எவ்வளோ பெரிய தவறு. சப்டைட்டிலோட வெளியிடவே கூடாது. அவை குறிப்பு. இன்னொன்று, நம்ம தமிழகத்தில் எத்தனை பத்திரிகையாளர்கள் சபையினுடைய கண்ணியத்தை குறைத்து விட்டார்கள்னு தண்டனை கொடுத்த வரலாறு உண்டு. அப்படிப்பட்ட ஒரு சபையோட நீங்கள் அவை குறிப்பில் ஏறாத விஷயத்தை நீங்கள் வெளியில் கொடுக்குறீங்கன்னா இது எவ்வளோ பெரிய மோசடியான விஷயம். அப்போ உங்கள்கிட்ட வந்து ஒரு பாதுகாப்பு இருக்குங்கிறனால என்ன வேணால் பண்ணிடலாமா? மறுபடியும் சொல்கிறோம், மறுபடியும் லைம் லைட்டுக்கு வந்து விட்டார் கவர்னர். நமக்கு நிறைய பேசுகிறதுக்கு இருந்தாலும் இவரை பற்றி நமக்கு தெரியும். ரவி அவர்கள் இப்படி தான், அவர் நல்லது பண்ணால் தான் நம்ம அப்போ யோசிக்கணும், ஐயோ நல்லவர் ஆகிட்டாருன்னு. அவர் எப்பயும் இப்படி தான் பண்ணுவார். மறுபடியும் சொல்கிற மாதிரி இது திமுகவுக்கு ஒரு நல்லது. கோட்டை விட்டார் எடப்பாடி, ஸ்கோர் செய்த அண்ணாமலை, ஸ்கோர் செய்த திமுக. நாளைக்கு ஒருவேளை உரிமை மீறல் கொண்டு வந்து ஆளுநரை கிளி கிளின்னு உள்ளே கிழிச்சாங்கன்னா திமுக மேலே இன்னும் மக்களுக்கு மரியாதை வரும். ஏன்னா தமிழ்நாட்டு மக்களுக்கு மோடி எவ்வளோ பிடிக்கலையோ அதே மாதிரி ஆளுநரை பிடிக்கல. அவர் வர்றதும் அவர் பண்ணுறதும், ஏங்க எந்த ஊருக்கு போய் ஆய்வு பண்ணணும்னு எந்த அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்குது? ஆளுநர் ஆய்வுக்கு போகலாமா? ஜெயலலிதாமா இருக்கும்போது, எம்ஜிஆர் இருக்கும்போது, கலைஞர் இருக்கும்போது யாராவது ஆய்வுக்கு போயிருக்காங்களா? அப்போல்லாம் நீங்கள் அடங்கி இருந்தீங்க. இப்போ என்ன, யார் இப்போ இவங்க ஆட்சியெல்லாம் உங்களுக்கு துளிர் விட்டு போச்சு, அப்படி தானே? மக்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காங்க. உங்கள் வேலை ஆளுநர் மாளிகையில் இருந்துக்கிட்டு இங்கே இருக்கக்கூடிய ரிப்போர்ட் அனுப்புறது தான். இங்கே அட்வைஸ் சொல்கிறதுக்கு ஒரு கவர்மெண்ட் இருக்குது. நீ அதை பண்ணு இதை பண்ணுன்னு சொல்கிறதுக்கு நீங்கள் போலீஸ் வேலையை ரிசைன் பண்ணிட்டு வந்தீங்கல்ல, ரிட்டையர்ட் ஆகிட்டு தான் வந்தார். வந்துட்டு ஒரு எலெக்ஷனில் நீங்கள் மந்திரி ஆகுங்க. அநேகமாக ரவி ஆகிடுவார். அடுத்து பிஜேபி வந்தால் இவருக்கு ஒரு எம்பி பதவி கொடுத்துருவார். இவர் மாதிரி சிறப்பான எம்பிக்கள் உண்மையிலேயே நாட்டுக்கு தேவை. இவரை பற்றி நாகாலாந்தில் அவ்வளோ புகழ் பாடுறாங்க. அதனால தான் அவ்வளோ பெருமையாக அங்கே அனுப்பி வச்சிருக்கார்கள். மறுபடியும் நம்ம சொல்கிறோம், ரவி அவர்கள் பண்ணுற நல்ல விஷயங்களால் திமுகவுக்கு கொஞ்சம் நஞ்சம் ஓட்டு கம்மியாக போகிறதை அதிகப்படுத்தும் வேலைகளில் ரவி அவர்கள் சூப்பராக பண்ணிட்டு இருக்காரு. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.